வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா தகவலுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கணும்னு நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு அவருடைய அமைப்பிலேயே பார்த்திங்கன்னா அவங்களுடைய எதிர்காலத்தில் வரக்கூடிய மனைவி கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பணக்கார மனைவியாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ராசிக்காரர்கள் யார் யார்? ஒரு நாலு ராசிக்காரங்க இருக்காங்க. அந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை பணக்கார இடத்திலிருந்து பெண்கள் அமைவதற்கான, பெண் வீட்டார் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட ராசிகள் யார் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகிய ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஐயா, இந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டமே இந்த திருமண கட்டம் தான். இது அதாவது எந்த உறவு சரியாக அமையலினாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில் திருமண உறவு மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டாலே போதும், அவர்கள் இந்த உலகத்தையே ஜெயிச்சிடலாம். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு உறவு தான் கணவன் மனைவி உறவு. ஆனால் இங்கே பலருக்கும் ஜாதகம் பார்த்து, பொருத்தம் பார்த்து, பெரியவர்கள் சேர்ந்து பல லட்ச ரூபா செலவு பண்ணி சிறப்பாக செய்து வைக்கக்கூடிய திருமணத்தில் கூட பலருக்கும் இங்கே பிரிவுகள் ஏற்பட்டுருது, மன வருத்தங்கள் ஏற்பட்டுருது, சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுருது. இதனால் பல விளைவுகளை அவங்க வாழ்க்கையில் சந்திக்கிறாங்க, பலரும் பிரிஞ்சும் போயிடுறாங்க. அப்படிப்பட்ட இந்த திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு இப்போ திருமண வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளங்கள் இந்த காலகட்டம் இது ஒரு கலிகாலமாக இருக்கறனால தொடர்ந்து நிறைய ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இந்த திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. அப்போது எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்துட்டால் அவங்கள யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அவங்களுடைய முன்னேற்றத்தையும் முயற்சியும் எதை போட்டு தடுக்க முடியாது. யார் நினச்சாலும் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மனிதர்களாக மாறுவாங்க கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருந்தால், ஒற்றுமையாக இருந்தால். அவங்க இல்லைன்னா இவங்க இருக்க முடியாது, இவங்க இல்லைன்னா அவங்க இருக்க முடியாதுன்ற ஒரு பிணைப்பு இருக்கணும் அவங்களுக்குள்ள. நல்ல ஒரு இணக்கம் இருக்கணும், நல்ல ஒரு புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்து போகிறதுன்றது எல்லாமே இருக்கணும். சரிங்களா? அதாவது உடல் தான் வேறு, உயிர் ஒன்று அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அவர்கள் காலாகாலத்துக்கு எல்லாருடைய ஆசீர்வாதத்தாலும் மிக சிறப்பாக அனைத்து செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். அப்படிப்பட்ட இந்த திருமண வாழ்க்கை பொதுவாக ஒருவர் பிறக்கும் ராசிக்கும் அவர்களின் எதிர்கால வாழ்க்கை ஆளுமை மற்றும் குணங்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு காணப்படுவதாக ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிட்டிருக்கு. அந்த வகையில் குறிப்பிட்ட சில ஆண் ராசினர் எப்பொழுதும் செல்வத்தின் மீதும் பணத்தின் மீதும் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. அதன் காரணமாக இவர்கள் திருமண விஷயத்திலும் செல்வத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாகவும் சில பேர் இருப்பாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு, சில ஆண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்களுடைய ஜாதகத்துக்கும் சரி பெண்களுடைய ஜாதகத்துக்கும் சரி, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆடம்பர வாழ்க்கை அமையும். ஆடம்பரமாக அவங்களுடைய ஆரம்ப கட்ட கஷ்டமாக இருந்தாலும் எதிர்கால ஆடம்பர வாழ்க்கை அவங்களுக்கு நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கான அமைப்புகள் உருவாயிரும். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு தான். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நேர்மையானவர்களாகவும் தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவர்கள் இலக்குகளை அடைவதற்காக கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். இந்த ராசியினர் எப்பொழுதும் ஆடம்பர வாழ்க்கை மீது ஒரு ஈர்ப்பு கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. அவர்களின் துணையும் பார்த்தீங்கன்னா அவ்வாறு அமைய வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கை, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஆடம்பர வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குறிப்பாக ஆண்களுக்கு வரக்கூடிய பெண் பணக்கார வீட்டிலிருந்தோ வசதியான வீட்டிலிருந்தோ பெரும்பாலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு. சரிங்களா? இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இவர்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா தலைமைத்துவ பண்புகள் அதிகமாக நிறைந்திருக்கும். எதற்கும் அஞ்சாதவர்களாக இருப்பார்கள். இவர்களின் மனம் எப்பொழுதும் கௌரவத்தையும் மரியாதையும் அதிகமாக விரும்பும் தன்மை கொண்டவர்களாக தான் இவர்கள் இருப்பார்கள். இவர்களுடைய ஆளுமை திறன், இவர்கள் எடுத்துக்கட்டி ஒரு விஷயத்தை பண்ணுறது, எந்த ஒரு பெரிய ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதை கடின உழைப்போட வெற்றி பெற்று தீர், அதாவது வெற்றியை அடைஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு வைராகியத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள். இதனால் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் உயர்ந்த எண்ணமும் உயர்ந்த சிந்தனையும் இருக்கும். இதனாலேயே இவர்களுடைய வாழ்க்கை ஆரம்ப காலகட்டம் எவ்வளோ கஷ்டத்தில் வறுமையில் இருந்தாலும் குறிப்பிட்ட வயதை தாண்டும் பொழுது, சரிங்களா, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு வயசெல்லாம் அந்த அந்த வயது எட்டும் பொழுது இவர்களுடைய வேலைகளும் சிந்தனைகளும் மிக தெளிவாக இருக்கும், மிக சிறப்பாக செயல்படுவாங்க, வேகமாக செயல்படுவாங்க. அப்போ எப்படின்னா இவருடைய வாழ்க்கையும் ஆடம்பர வாழ்க்கையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா இவருடைய செயல்கள் அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக சிறப்பாக இருக்கும், முயற்சிகள் அதிகமாக எடுப்பாங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் உயர்ந்த எண்ணத்திற்கான முயற்சிகளாக தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வரக்கூடிய பெண், வாழ்க்கை துணையாக வரக்கூடிய பெண் பணக்கார இடத்திலிருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வசதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் பிறந்தவர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள், முக்கியமாக துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள் மிகவும் வசீகர தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும்ன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும், அடிப்படையிலேயே இருக்கும். இருந்த போதிலும் அதிக கடமைகளையும் பொறுப்புகளையும் சுமக்கக்கூடிய ராசியாகவும் இவங்க தான் இருப்பாங்க. இவர்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு அதிகபட்சம் இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை மனைவி ஒரு நல்ல வசதியான இடத்துலேருந்து, நல்ல நிலபுலன்கள் உள்ள இடத்துலேருந்து மனைவி அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. துலாம் ராசிக்காரங்க எப்படியாவது தன்னுடைய சொந்த காலில் நின்று முன்னேறிடணும், எல்லாரும் முன்னாடி கௌரவமாக சிறப்பாக வாழணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்ட எண்ணம் இவர்களுக்கான அந்த எதிர்கால வாழ்க்கையும் வசதியாக கொண்டு வந்து கொடுத்துரும். அந்த இடத்தையும் இவங்க அடைஞ்சிட்றாங்க பெரும்பாலும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் பிறந்தவர்கள் தான். மீனராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதிக கற்பனை திறன் கொண்டவர்கள், கற்பனை உலகில் வாழக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இவர்களுடைய எண்ணம், செயல்கள் உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு நினைப்பாங்க. வாழ்கிற இந்த ஒரு வாழ்க்கை, நம்ம கஷ்டத்தில் பிறந்திருந்தாலோ கஷ்டத்தில் வளர்ந்துருந்தாலோ, ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கை மிக செழிப்பாக இருக்கணுன்ற ஒரு எண்ணம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு. சரிங்களா? குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த ஆண்களுக்கு அந்த அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஒரு பணக்கார இடத்துலேருந்து வசதியான இடத்துலேருந்து பெண் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு அந்த கற்பனை திறன் அதிகமாக இருப்பதால் கலைத்துறையில் பெரிய இடத்துல இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும், அது குறிப்பாக இந்த அழகுத்துறை, இந்த பியூட்டி பார்லர், ஃபேஷன் டிசைனிங், இந்த மாதிரி புதிய புதிய ட்ரெண்டிங்கான விஷயங்களை உருவாக்குவதில் அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்கள் இந்த மீன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட இடத்தில் இருப்பதால் இவர்கள் அதே நிறைய நபர்களை கவரக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அதனால் இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கையும் மிகுந்த உயர்ந்த இடத்துல வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அவை இந்த பதிவில் நம்ம பார்த்துருந்தோம் இந்த நான்கு ராசிக்காரர்கள். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொதுவான கணிப்புகள். பொதுவாக பெரும்பாலும் அந்த பொதுவான கணிப்புகள் ஓரளவுக்கு நம்ம லைஃப்பில் கனெக்ட் ஆகும். இருந்தாலும் அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பார்க்கும்போது தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படி வந்து அவர்களுடைய லைஃப்பில் அந்த மாற்றங்கள் இருக்குது, வாழ்க்கை முறை எப்படி அமைய இருக்குது அப்படின்றது எல்லாமே தெரியும். ஏன்னா ஒரு ராசியில் பெரிய கோடீஸ்வரர்களும் இருப்பாங்க, அதே ராசியில் பிறந்த பரம ஏழையும் இருப்பாங்க. ரெண்டு கேட்டகரி நபருமே ஒரே ராசியில் இருக்காங்க. அப்படின்றப்ப ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை முறை அவருடைய சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அப்படின்றப்ப நீங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டே டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. எப்பவும் ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க, கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு நம்ம வாழவே கூடாது. இப்படி தான் வாழ வேண்டும் அப்படின்னு நமக்குன்னு சில விதிமுறைகளை வகுத்து அதன்படி சரியாக நடந்தீங்க அப்படின்னா யாருக்கும் உதவி பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, யாருக்கும் எந்த தொல்லையும் கஷ்டத்தையும் தராமல் நம்ம வாழ்க்கையை நம்ம கரெக்டாக வாழ்ந்துட்டாலே போதுமானது. சரிங்களா? ஆகவே இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நம்புறேன். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கான நாட்கள் அமைப்பது. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.